இரும்புகள்
சத்தம்
ப்ரோ வணக்கம்.
எல்லோரையும்
சொத்து பத்துக்களை எழுதி வைக்கிறேன்.
இது வந்து சல்லல்.
லைட் மட்டும் வந்து வித்தியாசமா.
மீன்பிடியாலேயோ இல்லை வெள்ளம் வயலாலேயோ.
போட்டி ஆரம்ப
இது எங்களோட ஆரம்ப தொழில். வேணுண்டா நம்மளுடைய வய வயசு நம்மளோட வாழ்க்கைக்கு.
தான்
கிழங்க வச்சா புளிக்கடையல், அதே மாதிரி மீன் சொன்னாலும் வந்து உப்பவியல் அப்படின்னு சொல்லுவோம்.
சமைக்கிறதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ கோயில்கள் எல்லாம் இருக்கு, வீடுகள் எல்லாம் இருக்கு. என்ன என்னது இது? எங்களோட இடங்கள்ல விற்கிற மாதிரி புட்டு இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற மட்டக்களப்பு பகுதிக்குரிய களவாஞ்சிக்குடி பகுதியில் இருக்கிற பழுகாமம் என்ற இடத்துல இருக்கிறோம். இன்றைக்கு வந்து இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு வந்து இங்கே வந்து படகோட்ட போட்டி, அதாவது நாங்கள் சொல்லுவோம் வல்லம் என்று சொல்லுவோம். அதில் வந்து வலிச்சு கொண்டு போய் ஒரு தீவு இருக்குது, அதை சுற்றி கொண்டு வரவிடம். அதை தவிர்த்து இங்கே வந்து நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற நண்பர்களோட சேர்ந்து நாங்கள் வந்து சமைக்கிறது, சாப்பிட்றது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். மட்டக்களப்புன்னு வந்தாலே ஒரு விருந்தோம்பல் வந்து பிரசித்தமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வல்ல போட்டிக்கு வந்து லேட் ஆகிட்டு அதால் நாங்கள் இப்போ வெளிக்கிடுவோம். எல்லாருமே வரையணும், நாங்களும் போய் பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு. சரி, இப்போ அவசரத்தில் வெளிக்கிட்டோம். ஆட்டோவில் தான் போகிறோம் ப்ரோ. ஆக்கள் ஆட்டோவில்
டாக்ஸி, மீட்டர் டாக்ஸியா?
Meter taxi
metre போட்டுறேன்.
எவ்வளோ எடுப்பீங்களா? இவையில் வந்து ஒரு இது வச்சிருக்கணும், அலௌன்ஸ் பண்ணி காட்டுங்க ப்ரோ. வண்டி ப்ரோ கூப்பிடுங்க.
வண்டி உலகம் தான் எங்களுக்கு உடனே டூ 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 ஆட்டோ போறது. இரும்புகள், அலுமினியம், செம்பு, பித்தளை.
எங்கடா நடக்குது சத்தம்? எங்கடா வருது? ஹலோ, எதுக்கு நீ
வேறு வேறு வா வேறு
ஏறு ஏறு ஏறுங்க, டைம் இல்லை. எங்க பாருங்க,
கப்பல் ஓட்டம் பார்க்க? இல்ல இல்ல, படம் படம் இல்ல,
கப்பல் ஓட்டம் பார்க்க. வளமையா தேரோட்டம் தான் பார்க்க போவோம், இங்க கப்பல் ஓட்டம் பார்க்க போவோம்.
தோணி தோணி ஓட்டம்.
தோணி ஓட்டம்,
தோணி கப்பலும் இல்லை படகும்.
வல்லம் வல்லம்.
வல்லம் அல்லாத தோணி அல்லாத ஃபுல்லா
ம் இன்றைக்கு நீங்களும் ஓட, உங்களுக்கு ஒரு போட்டு ஒன்று எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் ஓடினா சரி. என்ன மாடு இன்னைக்கு
மட்டக்களப்பு ஆத்துல முதல்ல கூட
அதுக்கு பின்னால நீங்க ஓட
இல்லை, அதுக்குள்ளே ஆள் விழுந்துடும். ஊர்ல எல்லாம் ரோட்டெல்லாம் நிற்கிறாங்க. இந்த புதினங்களை, சைக்கிள் ஓட்ட புதினங்களை பார்த்துக்க.
இது புதனம் இல்ல, சைக்கிள் ஓட்டம் பாக்குறாங்க.
தோணி ஓடுது பாத்து, தோணி ஓடுது அதை ஆக்க கொஞ்சம்
சைக்கிள் ஓட்டம் முடிஞ்சுதா? அதில் நிறைய பேர் நிற்கிறேன். இங்கே பாருங்க, எல்லாம் ஒரே கலர் உடுப்புகளை போட்டு நிற்கிறோம். இப்போ சைக்கிள் ஓட்டம் முடிஞ்சு இதில் வந்து ஃபோட்டோ ஷூட் நடக்குது. ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் வந்தாக்கள் அல்லது பங்கு பெற்று எல்லாரும் சேர்த்து ஃபோட்டோ எடுக்கணும். டக்குன்னு எடுங்கண்ணே டக்குன்னு எடுங்கன்னு என்ற ரோட்டை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்படி ஊர்களுக்குள்ள வரைக்குள்ள பாருங்க எவ்வளோ விஷயங்கள் வந்து விசித்திரமாக நடக்குதுண்டு. ஓகே, ஊராக்கள் எல்லாம் அப்படியே மெல்ல மெல்லமாக நடந்து வந்து கொண்டு இருக்கிறோம் அந்த படகு போட்டியை பார்க்கறதுக்காக தான். ப்ரோ வணக்கம். ஆதல் ஆதல் ஆதல். சரி, இப்போ திருப்பி வெளிக்கிட்டோம் படகு ஓட்டம் இடத்துக்கு.
என்னன்னு சொல்லணும்
என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லுங்க.
அவன்
ஆ ஆ
எல்லோரும் எங்கடா
ரைட்.
எல்லோ எல்லோரையும் வேகமாக வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னதுக்கு?
வன்னி விளக்கு அவர்களின் முக்கிய அறிவித்தல்.
உடனடியாக உடனடியாக தோணி ஓட்டம் இடம்பெற இருக்கிறது வெயிலின் காரணத்தினால்.
முக்கிய அறிவித்தல், வெயில் காரணமாக தோணி ஓட்டம் வந்து வேகமாக நடைபெற காத்திருப்பதால் அனைவரையும் மிக விரைவாக ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா கிரிக்கெட் ஏதாவது இருந்தீங்களோ? சரி, அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். படகோட்ட போட்டி ஸ்பாட்டுக்கு.
இது எங்க இருந்த சவுண்டு போகுது? வடியா ஸ்பீக்கரும் கிடக்கு, ஸ்பீக்கரும் கிடக்கு.
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் இருக்கு, உள்ள கீழே இருக்கு. சரி, அங்கால கொஞ்சம் போட்டுகள் இருக்கு, இங்கால வந்து ஒரு சில போட்டுகள் இருக்கு. என்ன சொல்றாரு?
ஏதோ இவன் சிங்களத்துல சொல்றான்.
சிங்களத்தில். நாங்கள் அப்படியே இன்னும் ஆரம்பிக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் அவசரப்பட்டு வந்துட்டோமோன்று யோசிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் நேரமாக போல் இருக்குது. ஐயாக்கள் அம்மாக்கள் எல்லாரும் இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். அண்ணா வந்து ப்ராக்டிஸ் அடிச்சு கொண்டிருக்காரு, அங்கே இங்கேயும் போய் கொண்டு இருக்கிறார். அண்ணன் வேற போட் எடுத்துகிட்டு போக போகிறேன்றார் வண்டி விளக்கு ப்ரோ.
வந்தீங்கடா பாப்பீங்க.
என்ன வேறு கடைசி ஆசை ஏதாவது இருக்கா? சொத்து பத்துக்களை ஏதாவது எழுதி வைக்கிறேன் எழுதி வைக்க.
என்ன இது வரைக்கும் நிறைய நியூஸ் வந்த தெரியும் தானே, மட்டக்களப்பு பக்கம் வந்துட்டு உண்மையில அங்கங்களை கண்டுபிடிச்சு அப்படி இப்படி சொல்லி அப்படி
முதல்ல பிடிக்கிறது வேணா இல்ல இல்ல கூடுதலா இஞ்சால
ம்
பண்ணி உலக பற்றி ஒரு நியூஸ் வர ஆசைப்பட்டேன்டா இறங்குங்க.
முதல்ல பிடிக்கும்.
அதே நேரத்தில் வந்து இங்கால அன்னையாக்கள் வந்து மீன் விற்று கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி சிங்க சிங்கராளுன்னு சொல்கிற அதெல்லாம் இருக்குங்க. சரி, இப்போ என்ன சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன்களோட பேர் வந்து வித்தியாசமாக இருக்குது, மீன்களே வித்தியாசமாக இருக்குது. ப்ரோ வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
இல்லை எங்களுக்கு தெரியல, உங்களோட ஊர்ல வேற வேற பேர் சொல்லுவீங்க. ஏன்னா எங்களோட ஊர்ல சொல்ற பேரை வந்து சொல்லிக்கொள்றோம்.
எங்கட ஊரில் சிலாப்பியும் ஜப்பான் வந்து சொல்லுவோம். ஆனால் வித்தியாசமான மீன் எல்லாம் இருக்குது.
ஆ இதை வந்து எங்களோட ஊர்ல செல்வன் சொல்லுவோம். சரிங்க.
செல்வ மீனா?
ஓ, இது செல்வன்.
ஆ, சல்லல்.
இது வந்து சல்லல். அதிகமாக வந்து அந்த கற்பிணி தர்மம் அந்த பிள்ளை பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அதிகமாக இதில் வந்து மிளகு தண்ணின்னு சொல்லுவாங்க, அது வச்சு கொடுக்குறது.
ஆ, மிளகு தண்ணி, சரக்கு தண்ணி கறியா?
இந்த மீன் தான் வேண்டுவாங்க சல்லல். அடுத்த இது வந்து திலாப்பியா, அதாவது இங்கே வந்து கோல்டன் சொல்லுவோம் திலாப்பியா.
கோல்டனா? ஆ
சரிங்களா? அண்ட் இதை வந்து நாங்கள் சொன்ன கெளுத்தி, கெளுத்துல வந்து ரெண்டு மணி இருக்கு, மாம்பழ கெளுத்தி, ஏறு கெளுத்தி அப்படின்னு சொல்ல இருக்கு.
ஆ
அதோட சேர்த்து இதை வந்து மீசக்காரன் சொல்லுவாங்க, இல்லைன்னா துள்ளுவன்ட்டு சொல்லுவாங்க.
ஆ
அடுத்தது உழுவை, உழுவை வந்து ஆற்றுலையும் இருக்குது, கடல்லையும் இருக்குது.
ஆ ஆ போட்டியா?
அடுத்து இது வந்து பொட்டியார். சரிங்களா?
ஆ
அப்படியே அங்கால வந்து ஒவ்வொரு மீன் வந்து கிடக்கு, மணலை கொஞ்சம் அப்படி இப்படி சொல்லி ஒவ்வொரு மீன் இருக்கு.
ம்
ஸோ இன்னும் நிறைய மீன் இருக்கு இங்கே.
அதாவது கலப்பிலே இவ்வளோ மீன்கள் இருக்கு.
கலப்பில் இருக்க மீன், கலப்படம் இல்லாத மீன்,
ம் கலப்படம் இல்லாத மீன் கலப்பில் இருக்கு.
கலப்பில் இருக்கு.
அண்ணா எங்கே பாருங்க.
மீனை பச்சையா கடி சாப்பிட போறாரு ஐயா.
சரி, அப்படியே நாங்கள் ஒரு இடத்துல நிற்காம அப்படியே போய் போய் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்க்க போகிறோம். அதோட வந்து இதில் வந்து F Z version seven version seven bike வந்து இருக்குது. இதெல்லாம் எடுக்கிறேன்டா கிட்டத்தட்ட பதினாலு லட்சத்துக்கிட்ட வேணும்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் கொஸ்டின் என்ன ஐயா?
அதோட ஆ கிட்டத்தட்ட எங்கட மாதிரி தான். ஆனால் அந்த ஹெட்லைட் மட்டும் வந்து வித்தியாசமாக இருக்கும். இதில் பார்க்க எங்களுக்கு உங்களுக்கு தெரியும்.
டேங்கும் ஒரு மார்க்கமா இருக்கு.
டேங்க் இப்படி தான் இருந்தது அந்த காலத்தில் இது. ம்
கை ஃபுல்லா சத்து குறைஞ்சி.
அப்படி இங்காலயம் வந்து பைக் படியங்கள் எல்லாம் நிற்கணும். அங்கெல்லாம் அந்த இது இருக்குது, போக்கடி இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் கூண்டு ஒன்று வச்சிருக்கிறார். இது வந்து பிடிச்ச மீன்களை அதுக்குள்ளே போட்டுட்டு தண்ணிக்குள்ளே வச்சிருப்போம்.
ஐயா மீன் விற்கவே இல்லையே.
ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப்பில் செய்து வச்சிருக்கேன்.
ஆ இப்போதான் மெத்தனி.
இப்போ வித்தனீங்களா? ஆ, ஓகே ஓகே. இது வந்து என்ன என்ன வீச்சு வலை வீச போகிறீங்களா? ஆ ஐயா, ஐயாக்கள் அப்போ போட்டோட இல்லையா? நீங்கள் கரையில் இருந்து மீன் பிடிக்கிறாங்க. ஆ, ஓகே ஓகே. ஐயா வந்து பெரிய போகிறார். ஆ, ரெண்டு பேரும் அங்கேயும் ஒரு அண்ணன் நிற்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் வந்து ஆ டேர்ன் படி டேர்ன் படி அறியணும். இதெல்லாம் பல ரெண்டா பத்து வருஷம் ஆகும் போல இருக்கு எங்களுக்கு. ஓ, இந்த இப்படி எடுக்கிறதெல்லாம்.
வீட்டுக்கு பழக போகிறோம், நம்மனே பழகிறோம்.
அதான் நாங்கள் தான் பழகிறது. Right right, one two three. Okay. ஏன்னா இஞ்சால இருக்கிற மீன் அங்கால உடைக்கல, அங்கால இருக்கிற மீன் இஞ்சால உடைக்கல வந்து மாட்டுப்பட முடியாத ஒரு காரணத்தால் வந்து இல்லை இப்படி எறியணும். சத்தம் போடக்கூடாது ப்ரோ, சத்தம் போட்டால் வராது. முதல்ல இல்லை மீன் மீன். இப்போ என்ன சம்பவம்னா அப்படியே மெது மெதுவாக தான் இழுக்கணும். அவுக்கண்டு இழுத்தா வந்து எல்லாமே ஓடி போயிடும். அந்த ஒரு காரணத்தால் வந்து அப்போ இவ்வளோ நேரம் வீசினது வந்து ஒரே ஒரு மீன் மட்டும், ரெண்டு மீன் பொடி பட்டிருக்கு. குஞ்சு மீன்கள் தான் ரெண்டும் பொடி பட்டிருக்கு. இதில் காட்டுறேன் பாருங்க, இதில் ஒரு மீன், அதே மாதிரி இப்போ இஞ்சால பக்கத்தில் ஒரு மீன். அவருக்கு எவ்வளோ மாட்டினு தெரியல. இப்போ அங்கால பக்கத்தில் வீசின ஐயாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மீன்கள் மாட்டுப்பட்டிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா வித்தியாசமான மீன்களாக இருக்குங்க. சல்லல் சல்லல் மீன்கள். உண்மையாக சல்லல்ன்றா எங்களோட ஊரில் ஜப்பானா செத்தல் என்றார். ஆ சரி. ஆ மீனை இந்த இங்கே இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கணும்.
எங்கட ஊர்ல இதுதான் ஐயா ஒட்டி எங்கட குளத்துல சொல்லுவோம்.
ஒட்டியா? ஆ சரி. இவர் வந்து அமேசான் காட்டிலேருந்து வந்திருக்காரு. இல்லை இல்லை, இவர் வந்து முல்லைத்தீவு ஐயா, முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கார். எல்லாத்துக்கும் ஒரு கொமன் பேர் குளத்தி மீன். ஆனால் இது வந்து கலப்பி மீன், அவ்வளோதான். சரி ஐயா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், சுந்தரலிங்கம்.
சுந்தரலிங்கம். வடிவா திருநூறெல்லாம் வச்சு மீன் பிடிக்க வந்திருக்கிறீங்க.
ஓ,
எவ்வளோ காலமாக மீன் பிடிக்கிறீங்களா? இந்த எண்பதாம் ஆண்டு கால பகுதியிலேருந்து.
நான் எண்பதாம் ஆண்டு.
ஆ அப்போ இந்த ஊரை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க எங்களுக்கு?
ஊரை பற்றி என்னது சொல்கிறோமானா, செல்வாக்கான ஊர் தான்.
ஆ
மீன்பிடியாலேயோ இல்லை வெள்ளம் வயலாலேயோ காணியாலேயோ எல்லாத்துக்கும் நல்ல வசதியான இடங்கள் இடம்.
வசதியான ஊர். ஆ கூடுதலான தமிழ் மக்கள் இருக்கிற இடம்.
தமிழ் மக்கள் இருக்காங்க.
ஆ ரைட் ரைட். யுத்த காலத்தில் பாதிக்கப்பட்டதா இல்லை செல்லுலெல்லாம் விழுந்துண்டு எல்லாம் கேள்விப்பட்டேன் நான்.
யுத்த காலத்துலாம் பாதிக்கப்பட்ட ஓ சகல செத்துருக்கோம்.
என்ன? ஆ அப்போ நீங்கள் அங்கால பக்கம் வந்திருக்கீங்களா? வவுனியா, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு வெள்ளம் வெட்டுறதுக்கு வந்திருக்கீங்க?
ஓ அங்கெல்லாம் வந்துருக்கோம், வெள்ளாட்டு வந்துருக்கோம். ஓ வந்துருக்கோம்.
கூலிக்கு வந்திருக்கீங்களா?
கூலிக்கு வந்து
ஆ கூலிக்கு வந்திருக்கிறீங்களா? சரி. அதை தவிர்த்து இப்போ மீன் பிடிக்கிறீங்களா? ஒரு நாள் வந்து இதில் பிடிப்பீங்களா?
ஓ இதில் பிடிப்போம்.
ஆ அப்போ இந்த படகோட்ட போட்டியெல்லாம் கடகாலமே நடக்குதா இல்லை இப்போ கனகாலம் உங்களோட காலத்துலேருந்து நடக்குது?
அனகாலம் கூடி நடக்குது. ஓ ஓ
ஆ ரைட்டு. அப்போ நீங்களெல்லாம் அந்த காலம் ஓடினதா இல்லை இப்போ விட்டாச்சு?
இல்லை இல்லை நம்ம ஊரில் கரையில் வந்து
நீங்கள் வரல, கரையில் மட்டும்தான் நின்று பிடிக்கிறோம். ஆ சரி. அதை தவிர்த்து இப்போ மட்டக்களப்புக்கு வந்தால் என்னென்ன ஸ்பெஷலாக நாங்கள் இங்கே பார்க்கலாம்? மட்டக்களப்பில் மட்டக்களப்பில் என்ன பிரசித்தமாக இருக்குது?
மண்டலப்புக்கா
இப்போ மக்கள்கிட்ட அன்பாக இருந்தாலும் சரி, சாப்பாடுகள் இருந்தாலும் ஆ சந்தோஷமாக தருவாங்க.
இல்லை, சாப்பாடால் முழுதும் சந்தோஷமாக தான் தருவாங்க. ம் தருவாங்க.
ஏன் என்னென்ன அப்படி ஒரு பண்பு ஒன்று வந்தது இஞ்சால?
ஏனெண்டா வன்பன் வந்துட்டா நம்மளோட மக்கள் தமிழ் மக்கள் எடுத்ததால் நல்ல வடிவாக ஆதரிக்குங்கள், எல்லாம் செய்யுங்கள்.
ஆ ஆ ம் சரி ஐயா, நல்ல விஷயம், நன்றி. இப்போ இவ்வளோ நேரம் ஐயா பார்த்து கொண்டிருந்தவர், இவர் வந்து அங்கால எறிஞ்சிட்டு வந்தவர். இப்போ இஞ்சால எறிஞ்சவர் வந்து அங்கால போகிறார், இவர் வந்து இஞ்சால எறிய போகிறார். இப்படி அந்த ரொட்டேஷனில் வந்து நடக்குது. சரி, இப்போ வந்து ஐயாக்கள் ரெடி ஆகிட்டிடம். அவர் அங்கால அந்த வலையில சிக்கெடுத்து கொண்டு இருக்கிறார். சரியான டைமிங் பார்த்து திருப்பி மறிய போயிடும். ஒன் டூ த்ரீ. இதில் வந்து டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு, ஆனால் அந்த தோணியல் வர்றதால அங்கால ரெண்டு தோணியல் வந்து கொண்டு இருக்குது. அதால் வந்து குயிக்காக எறிஞ்சிட்டு பாருங்க, அதில் வந்து கொண்டு இருக்குது. அதில் வந்தால் இப்போ இந்த மீன்கள் எல்லாம் குழம்பிரும் அப்படின்றதுக்காக அவள் போட்டிக்கு தான் வரையணும் போல இருக்குது. சரி, ஐயா எறிஞ்சவர் வந்து ஒன்றுமே மாட்டையில், ஐயாவுக்கு வந்து நல்ல காலம் இல்லை இன்றைக்கு. இந்த பாருங்க, நான் சொன்ன தோணிகள் எல்லாமே இப்போ இந்த பக்கத்தில் வந்துட்டு இதால் போய் அங்கால போயிடும். அதில் ஒரு அண்ணா வந்து முகத்தை மறைக்கிறார், நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்னு. இவையில் வந்து மீன் பிடிச்சிட்டு தான் போயிடணுமா. சரி, இதால் வந்துட்டோம். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா படகோட்ட போட்டிகளுக்கான ஆரம்பமும் நடைபெறுது. அப்படியே பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு.
கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் காலதாமதிக்காமல் இங்கே ஆரம்பிக்கும் இடத்துக்கு வந்து சேருமாறு நாங்கள்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு போட்டுகள் தான் இப்போ வந்து ரெடி ஆகிருக்கு. சரி, இப்போ இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் தான் வந்து ஒரு படகுல, அதாவது ஒரு வள்ளத்தில் இருக்கணும். பாப்போம், போட்டி வந்து சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வயசு போன ஐயாக்களும் இருக்கணும். ஆனால் அவைகளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கூடுதலாக இருக்குமென்று நினைக்கிறேன். அதை வச்சு தான் அவைகள் இதாக்கணும். என்ன அதை அதோட வந்து இவையிலையும் ஒரு நம்பிக்கை இருக்குது, இவையில் வின் பண்ணுவீங்க வந்து. பாப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இப்போ இந்த இடத்துல எவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம் அப்படின்றது.
இதால போய் இப்படி திரும்பணுமா? நடுவால போய் பக்க பக்கம் திரும்பினா சரி. இந்த தீயா கிடைச்சா சரி.
மொத்தம் எட்டு தோணிகள். ஆனால் எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
பத்தரை.
பத்தரைக்கு. Ready ready ready.
ஏ நண்பண்டி அம்மாண்டா போய் மாச்சின
Ah right, ஓகே, போட்டி ஆரம்பம்.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டி ஆரம்பிச்சிட்டு அப்பா இன்ஜின் போட் போகிற மாதிரி போதா?
இன்ஜின் போட்டை விட வேகமாக போய் கொண்டு இருக்கிறாங்க.
என்ன இப்படியே போய் ரவுண்டிங் வராடி. அந்த நிக்கானு.
நீரினை பிளந்து செல்கிறார்களா? எப்படி வாரியல.
நேரு நெக்லந்து கொண்டிருக்காருங்களா?
இதில் பாருங்க, இப்போ வலிச்சு கொண்டு ஒரு அங்கிள் ஒரு ஆள் தான் வந்திருக்கார். நாங்கள் எதிர்பார்த்தாங்களே காலையில். ஓகே, சூப்பராக இருக்குது உண்மையிலுமே இந்த தருணங்கள். எல்லாரும் வந்துட்டோம். ஆனால் அங்கே ஒரு தொங்கல் ஒன்று வருது களைச்சி போய். வா,
ஆறு என்ன அந்த சிவனுக்கு கொடுக்கடா தண்ணிய.
தொங்கல்ல ஒரு ஆள் வருவார் அங்கே அங்கே. ம் சரி, பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து முடியலை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று போட்டுகள் வந்து கொண்டிருக்கு. ஆனால் அவையில் அலையில் அதை நினைக்கிறேன். இதில் வந்து போய் பார்ப்போம். இவையெல்லாம் வந்து பெஸ்ட்டாக வந்தார்கள். நான் நினைக்கிறேன் பிள்ளையும் அப்பாவும் தான் பெஸ்ட்டாக வந்திருக்கணும். எவ்வளோ அனுபவம் இருக்குமென்னு நினைக்கிறீங்க? ஊராக்களெல்லாம் ஃபுல் ஃபன் தான் இந்த நாளெல்லாம். நாங்கள் அப்படியே அந்த ஃபஸ்ட்டாக வந்த இன்டர்வியூ காணுவோம்.
பாத்தீங்களா?
ஐயா தான் வந்து, ஐயாவும் அண்ணா தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்தவேல்.
என்ன மாதிரி முயற்சிகள் எல்லாம் செய்தீங்களா ஃபஸ்ட்டு வரணும் பண்ணுறதுக்கு?
நாங்கள் வந்து இது எங்களோட ஆரம்ப தொழில்.
தொழில்.
அதாவது வந்து சவல் எடுத்து தொடுப்பது.
ஆ
நாங்கள் இன்று நேற்றில் சும்மா பள்ளி ஒரு அந்த காலத்தை விட்டாச்சு, படிப்பேன் அவ்வளோ ஆர்வம் இல்லை.
ம்
எனக்கு இப்போ மூணாம் மாதம் வந்து அறுபது வயசு.
ஆ
பன்னெண்டு வயதிலிருந்து நான் இங்கே மட்டும் இல்லை, கண்ணங்குடா, மாந்தீவு, முகத்துவாரம், கல்லடிப்பாலம், இப்படி அந்த காலத்திலிருந்து இது அந்த அந்த பஸ்ஸு கார் பிடிச்சி போகிறோம் நாங்கள், நான் தோணியில் போகிற வாரு.
ஆ ம் ம் ஆ ஆ
அதே மாதிரி அது ஊறிட்டு நான் தோணியோன்னா முதலாவதுக்கு வர வளம் தான்.
ஆ
நான் இனி வார காலத்தில் சொல்ல முடியாது. காரணம் ஏனென்றால் நம்மளுக்கு வயது வைத்து நீ வருகின்றவர்களோட நம்ம
வயசு போயிட்டு.
இவர் மகன்.
இல்லை மகன் இல்லை, சொந்தக்காரன் தான், மருமகன் முறையான ஆள் தான் வரும்.
ஆ
பிரச்சனையில் ஓடணும்
ம்
உண்மையிலேயே சந்தோஷமா இருந்தது ஐயா.
முந்தினம்.
என்ன இந்த வயசிலும் வந்து என்ன
ஆ மிக நல்ல சந்தோஷமாக இருந்தது.
ஆ ஆனால் இந்த வயசில் ஐயா மட்டுமில்லை, நிறைய வயசான ஆட்களும் போட்டியிட்டவேல்.
சொல்றது,
ஓ
அதே மாதிரி நிறைய வ வயோதிகர்கள், அதாவது இளம்படியங்கள் எல்லாம் இதாக்கினவேல்.
ஓ ம் ஆ
ஆனால் அவையிலால் வெளியெல்லாம் போயிட்டு ஒரு கட்டத்தில் எப்படி எப்படி எந்த மைண்ட் என்ன மூ யோசிச்சு கொண்டு போவீங்களே இங்கே போய்க்கல?
எங்கிட்ட இலக்கு என்னன்னு சொன்னால் ஓடுறதுல தான் இது பிரச்சனை இல்லை.
ம்
நம்மளும் வயது கூடினா கூடினாக்கள் பார்வையாளர்களும் கூட குறைய இருக்காங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் முந்தத்தான் வேணும்.
முந்த தான் வேணும்.
வயசு நம்மளோட வாழ்க்கைக்கு முக்கியம் முக்கியம் இல்லை, நம்மளோட துடிப்பு தான் முக்கியம் வாழ்க்கைக்கு.
ம் ஆ ரைட் ரைட். அப்போ இதோட எத்தனாவது தடவை ஃபஸ்ட்டாக வந்துட்டீங்க?
நான் இதோட ஒரு பத்து பன்னெண்டாயிரம் வந்திருக்கேன்.
பன்னெண்டாம் தடவை. அப்போ உங்களுக்கு போட்டி என்று யாராவது இருக்கணும் வாங்க?
ம் ஓ எல்லாம் வார அதுதானே.
ஆ வர்ற எல்லாரும்.
ஓ முந்தெல்லாமே இந்த பயணமும் வந்தவைய சரி யானனுக்கு இந்த வரையும் ஒரு ஆப்புண்டு வைப்பம் கொண்டு வந்தாங்க.
ஆ ம்
அவையில அலையெல்லாம் போச்சு. ம்
ம் அப்போ ரெண்டு பேர்ட்ட ஒத்துழைப்பும் வந்து அந்த போட்டில் சரியாக தேவையான சரியான டைமிங் தேவையான.
ஆ ரெண்டு பேரும் சரியாக டைம் பண்ணி சரியாக அவைய முயற்சி பண்ணுனா
ம் இங்கேருந்து போகிறதே கஷ்டமாக இருந்தால் வார கஷ்டமாக இருந்ததா?
போகிறதும் கஷ்டம்தான், வாரதும் கஷ்டம்தான்.
ஆ காற்றுக்கு ஒரு சைட் அடிக்கிறதால என்ன?
காற்று காற்று ஆ லைட்டாக அடிக்குது.
ம் சரி. அப்போ உங்களுக்கு என்ன பரிசு காத்திருக்கும்?
கறிக்கு இது கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக தான் கிடைக்கும்.
ஆ ஆ கூடுதலாக கிடைக்கும்.
ஆரம்பத்தில் வச்ச விளையாட்டுலேயும் பேசலாமண்டா அதை விட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இதை கூட தான் இருக்கும்.
ஆ கூட தான் இருக்கும். இதில் எத்தனை பேர் இப்போ தொழில் செய்கிறீங்க இந்த இடத்துல?
கூட தான் இருக்கும். இந்த இடத்துல நூறு பேர் தானே.
நூறு பேர் தொழில் செய்கிறீங்க.
ஓ
ஆ ரைட். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு வந்து போட்டியிட்டது எட்டு மட்டும் தான். ஏன் மற்றாக்கள் வேற இல்லை
ஓ மற்றாக்கள் இப்படி தான்.
தெரியல அதுக்கானது.
சரியா.
ம் சரியா, சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
ஆ சந்தோஷம். ஆ அஞ்சோட சோடா அஞ்சோட தம்பி.
இது ஒரு வரலாற்று பதிவாக இருக்கும். ம் ஐயோ இல்லை இல்லை இல்லை, நீங்கள் குடிங்க.
இல்லை
இவ்வளோ நேரம் வந்து மூச்சு வேண்டி கொண்டு இருக்கணும். இல்லை இல்லை இல்லை, ஐயோ
அந்த நானே குடிங்க, நீங்கள் குடிங்க.
இந்த உபசரிப்பு வந்து வளமையான ஒரு விஷயம். இங்கே ம்
இல்லை அது நீங்கள் குடிங்க.
பனைமரத்தடியில் சோடா தான் குடிக்கிறீங்க. சரி, இதில் பார்த்தீங்களாண்டா இந்தியாவில் வந்து அப்படியே கலப்பு, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாடா அப்படியே வயல், ஒரு அருமையான கிராமம் இந்த பழுகாமம் அப்படின்றது. சரி, இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். சரி, படகோட்ட போட்டி பார்த்துட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கான சாப்பாடு, ஸ்பெஷல் சாப்பாடு வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அது என்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு தெரியணும் அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, இப்போ எல்லாரும் வந்து ஒன்றா இருந்துட்டோம்.
சாப்பாடு வந்து என்னென்ன விஷயங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்றத ப்ரோ எக்ஸ்பிளைன் பண்ணுவார். சொல்லுங்க.
என்ன சொன்னால், நீங்கள் போயிருந்தீங்களே ஆற்றுக்கட்டு, அந்த ஆற்றுக்கட்டு ஆற்றுல பிடிச்ச மட்டுவாவி ஆற்றுல பிடிச்ச இறால் இருக்குது, மீன் இருக்குது, அப்பளம், பக்கத்தில் காலையில் இட்லிக்கு செய்த சாம்பார்.
ஆ இறால், ஓகே, ம் சாம்பார் எல்லாம் இருக்கு.
ம்
உண்மையா ரிவ்யூ பண்றீங்க தானே?
ஆ
உண்மையா காலையிலே
சொல்லத்தானே வேணும், உண்மையை சொல்ல தானே. காலையில் இட்லிக்கு வந்து சாம்பார் தான்டா. ஓகே, இப்போ வந்து மட்டக்களப்போட ஸ்பெஷல் வந்து கிழங்க வச்சா புளிக்கடையல், அதே மாதிரி மீனுன்னு சொன்னாலும் வந்து உப்பவியல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புளியை வச்சு கொண்டு வந்து இது பண்ணுறது.
உப்பவியல் எப்படி செய்யறது?
உப்பவியல் வந்து வெள்ளை கொச்சிக்காய் மாங்காய் வந்து கடையிறது நம்ம வச்சு போட்டு பெஸ்ட்டுக்கு அவிய விட்டுட்டு அதுக்கப்புறம் கடையிறது நல்லா.
மாங்காய் உப்பும் போட்டு கடையும்.
இப்படி சாப்பிட்டா அல்சர் வராது. புளிப்ப புளிய புளிய சாப்பிட்டு.
ஆமாம், டெய்லி சாப்பிட்றது இல்லை, எப்பயாச்சும் இருந்துட்டு.
ஆ
அதாவது மோஸ்ட்லி வந்து இந்த நெருப்பு வேலை செய்கிறவங்க சொல்லுவாங்க, அந்த வயல் வேலை செய்கிறவங்களும் அவங்களாம் அதிகமாக இப்படியான சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க.
ஆ
ஆனால் அவங்களுக்குலாம் அதெல்லாம் வராது.
வேகமாகவும் சமைக்கலாம் வேணே.
ம் அதாவது இதுக்கு நம்ம பால் விடணுமன்ற அவசியம் இருக்காது. தண்ணியில் வந்து உப்பவியல் வரும்.
சொதி வேற, உப்பாவியல் வேற.
நம்ம சொதி வந்து பால் விட்டு அப்படியெல்லாம் செய்வோம்.
என்னென்ன என்னென்ன விஷயத்துல வித்தியாசப்படுது?
வித்தியாசம் மட்டும் ஒன்றாலும் வந்து
புளியிலே
புளி புளியும் கொச்சிக்காய்
அது புளி குறைய விடணும், கொஞ்சம் உரைப்பெல்லாம் குறைய விடும், பால் விடுவோம் நல்லா சொதிக்கு வந்து பால்.
ஆ சொதிக்கு.
ஆனால் இதுக்கு வந்து தனி தண்ணிலாம் வைப்பாங்க. நம்ம தேவையான பால் விடணும்னு சொன்னால் விடலாம். இதுக்கு லைட்டாக பால் விட்டது. ஆனால் புளித்த உப்பையல்ன்றது வந்து அதை புளித்தண்ணி என்றும் சொல்லுவாங்க, புளித்தண்ணி கறி என்று சொல்லுவாங்க, உப்பையல்னு சொல்லுவாங்க.
முதல் பால் விடாம அந்த கப்பி பால் கடைசி பால்.
இல்லை, பாலே விட மாட்டாங்க உப்பையலுக்கு, பாலே விட மாட்டாங்க. தண்ணியில் வந்து அதுக்குள்ளே மீன் இறக்கிட்டு அப்படியே வச்சு எடுக்கிறது தான்.
நாங்கள் தண்ணி
கொஞ்சம் ருசியாக இருக்கும்னா.
சரி, இப்போ வந்து உப்பவியல், கழுத்து மீன் உப்பவியல் வந்து பிரசித்தம் அப்படின்னு சொன்னது. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இது சோறு வச்சா.
ம் என்ன என்னை பொறுத்த மாதிரில சொதி தான். அதெல்லாம் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் நல்லா இருக்கும் உண்மையில. ஒரேடியாக நான் சாப்பிட்டு வரேன் வித்தியாசமான சாப்பாடுகள். அதே மாதிரி இதுக்கு வந்து கொரக்கா புளி போட்டிருக்கணும் பாருங்கள் அந்த குழம்புக்கு. நாங்கள் வந்து பழப்புளி தான் விடுவோம். அப்படி சின்ன சின்ன வித்தியாசங்கள் வந்து இங்கே இருக்கும். சரி, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சு கொண்டு இப்போ புழுக்குனா வேண்ட ஒரு குளத்தடிக்கு வந்திருக்கிறோம். உண்மையிலுமே வந்து ஒரு வித்தியாசமான குளம். நான் இவ்வளோ ஒரு அழகான குளத்தை வந்து மட்டக்களப்பில் இருக்குமான்றது எதிர்பார்க்கல. மட்டக்களப்பா இல்லை அம்பாறை? அது மட்டக்களப்பு, மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய இடம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உண்மையிலுமே இந்த இடத்துக்கு ஏன் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி பிளாக் ப்ரோ ஆக்கள் வந்து சமைக்க போயிடும். சமைக்க போய் நம்ம அந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடம். இதில் பாருங்கள், இது வந்து குளத்தின் மண்டு கிஞ்சால பகுதி. ஆனால் அங்காள பகுதி வந்து சூப்பராக இருக்குது. நான் அதை போய் உங்களுக்கு காட்டுறேன். இதுலேருந்து அந்த ஒரு தொகுதிக்கெலாம் சமைக்க போயிடும். இதில் வந்து இந்த வான் பாயிர துண்டு வந்து வடிவாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டிட்டு வரேன். காட்டுறேன் பாருங்கள். வான் கதவை வந்து திறந்து விட்டுருக்கணும். அப்பா பிரம்மாண்டமாக இருக்குது. அதுவும் வந்து இந்த ஒரு காட்டு பகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு குளத்துல இருந்து இப்படி ஒரு தண்ணி பாயிர இடம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதிலிருந்து நாங்கள் அங்காள பக்கம் போனால் இன்னும் வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு அழகின்ற உச்சம் எப்படி இருக்கணுமோ அந்த விஷயம் வந்து இங்கே நான் பார்க்குறேன். குறிப்பாக வந்து அந்த கீழே இருக்குன்ற சொன்னேன், அப்பா வேறு ரகம். அதை நான் இந்த வாழ்க்கையில் மறக்க இல்லாத ஒரு வியூ பாயிண்டாக இருந்தது. சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற இடமே வந்து வடிவாக இருக்குது. எல்லாமே வெள்ளை கலர் பெயிண்டில் அடிச்சிருக்கணும். இந்த குளம் வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்களால் வந்து திறக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதிமேகு ஜனாதிபதி அவர்களால் திறக்கப்பட்டது. எங்களோட கிட்டத்தட்ட பாவகுளத்தின் ஷேப் கொஞ்சம் அடிக்குது. அந்த சிஸ்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் அப்டேட் வெர்ஷன், கரண்டில் வேலை செய்யும் போல இருக்குது. ஓ வாவ், இந்த ஆறை பாருங்க ப்ரோ, எப்படி இருக்குண்டு. வா, சூப்பராக இருக்குது ப்ரோ. பைக்கில் வரைக்கும் வடிவா எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டு வந்திருப்போம், நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் இப்படி இருக்குது. சா, மட்டக்களப்பில் இவ்வளோ இடங்கள் போண்டு இதாக இருக்குது. உன்னிச்சே என்ன உன்னிச்சே இதே தோத்துரும், இதுக்கு தோத்துரும் போல இருக்குது. அது தண்ணி பாய்க்க பிரம்மாண்டமாக இருக்குது.
இந்த வாங்கதெல்லாம் துறக்கல, துறந்தா இன்னும்
ம் நெருப்பாக இருக்கும். இல்லை தண்ணி திறந்து விட்டதுண்டு அங்கால இருக்குது. இந்தா பாருங்க, தண்ணி வந்து இவ்வளோ வேகத்தில் போய் கொண்டிருக்கண்டு.
காலத்துல எவ்வளவு
கோடை காலத்தில் அதான் இவ்வளோ தண்ணி இருக்குது. இது நான் நினைக்கிறேன் மலைகளில் பேக்ரவுண்டாக வச்சு உருவாகிருக்கும் போல இருக்குது. சொர்க்கம் என்ன ரோன் ஷாட் வேலை எனக்கு சொல்லவே இல்லை. இங்கே போகிறேன்ட்டு இப்போ வெளிக்கிறது ஒரு அரை மணி நேரம் முன்னுக்கு தான்.
என்ன பிரச்சனை சொன்னா, நாங்கள் பண்ணியன்னாட்டா இல்லை இவ்வளோ டீட்டெயில்னு சொன்னேன்.
ஆ ஆ
அவர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இல்லாட்டி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்.
அதான் தெரிஞ்சதான் ரோனை சாஸ் போட்டுருந்தா சூப்பராக இருக்கும். ஆனாலும் இந்த இருட்டு படம் பண்ணால் அந்த முன்பக்க வியூ காட்டணும் ப்ரோ, வேறு ரகத்தில் இருக்காது. சமைக்கிறதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, சாப்பாடு தான் சாப்பிடுவோம், அவ்வளோதான் நாங்கள்.
சாப்பிட இயலாது.
இவர் வந்து அந்த ப்ரோ இப்போ மட்டக்களப்பில் வந்து கண்ணகி அம்மன், ஏன்னா கண்ணகி அம்மன் வந்து கூடுதலாக எல்லா இடங்கள்லையும் வந்து கோயில் இருக்குது.
ஆமாம்.
எல்லா இடத்துலையும் வந்து விரதம் பிடிக்கணும். வேணே நீங்களும் விரதம்?
ம் விரதம் மட்டும் இல்லை, கோயில் நடக்குது.
ஆ
நான் கோயில் டைமில் பெருசாக ஊரில் நின்று வேண்டாம், வெளியூரில் நின்று வேண்டாம் சாப்பிடுவேன்.
ஆ ஊரில் நிற்கிறபடியாக கூடுதலாக கடலுக்கும் போக மாட்டேனா, மீன்களும் வராது.
இப்போ ஊரில் நிற்கிறபடியாக மச்சம்.
அந்த ஒரு காரணத்தால் வந்து வேலும் வந்து அப்படி.
மற்ற கோயிலில் இருந்தாலும் நார்மலாக மச்சங்கள் எடுப்பாங்க.
ஆ
கண்ணையம்மன் கோயில்ன்றதால பெருசாக மச்சங்களுமே எடுக்க மாட்டாங்க எல்லாமே.
அதான் அதான் கண்ணகி வழிபாடு வந்து மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் பிரசுத்தமாக இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குது. இஞ்சால பக்கத்துலேயும் மண்டு இருக்குது ப்ரோ, ஃபுல்லாகவே இதாகும் போல் இருக்குது. சரி, அப்படியே வேலை சமையல் சாப்டர் நடக்குது. அப்பப்போ மெதுவாக காட்டிக்கொள்கிறோம். கூலாக இருக்குது இந்த இடத்துல, உண்மையில நல்லா இருக்குது. சரி, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்த உங்களுக்கு காட்டணும், இருட்டுப்பட்டது. அதால் வந்து நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அந்த இடத்த காட்டணுன்றதுக்காக இப்போ நாங்கள் பைக்கில் வலிக்கிட்டாங்க. ஆனால் பைக் வந்து ஸ்டார்ட் வருது இல்லை. தள்ளுறேண்ணா, தள்ளாட்டா? இல்லை, இது பேட்டரி பிரச்சனை. பிடிங்க பிடிங்க, ரெண்டாயிரம் படம். ஏ தள்ளு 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 தள்ளு, ரெண்டாயிரம் போட்டுட்டீங்களா? அப்படி இப்படியான மெதட்டுகளை கையாளணும். ஐயோ, இங்கே பாருங்க, இப்பயும் வந்து வள்ளத்தில் மீன் பிடிச்சி கொண்டு தான் இருக்கணும். இந்த சூரியன் மறையிற காட்சியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பா, வேறு ரகம். சரி, இதில் போய்க்கல பாருங்க, இதில் நிப்பாட்டுங்க ப்ரோ. ஐயா வந்து இப்போ கண்டுட்டோம் இதில் வந்த இடத்துல. உங்களோட பேர் என்ன ஐயா?
தங்குறேன்.
தங்கராயா. என்ன செய்கிறீங்களா இங்கே?
இங்கே மாடு கொண்டு விட்டு போட்டு வலையாட்டு ஒரு கட்டணும்.
ஆ ஓகே ஓகே. இது என்ன இடம்? இந்த குளத்தின் பேர் என்ன?
கங்காணி அவ்வளோ.
தங்க.
இது கங்காணி அவ்வளோ, அது புல்நாய் அங்கால ஒன்று.
ஆ ஓகே ஓகே. இது என்ன கோயில்கள் எல்லாம் இருக்குது, வீடுகள் எல்லாம் இருக்குது. என்ன என்னது?
இது பங்களா.
பங்களாவா?
ஓ, இரிகேஷன் அந்த இது.
இரிகேஷன் கந்தோர் கோயில்.
அது கோயில். அந்த அறிக்கை.
முதல்ல ஊர் இருந்த கோயில்.
ஓ.
இப்போ எல்லாம் தண்ணி மூடி இருக்கு.
இது சனம் ஃபுல்லாக இருந்தது.
ஆ
இது ஃபுல்லாக ஜனம் இருந்து ஜனம் இருந்தது.
ஆ புலங்கட்டா ஆக்கள் எல்லாம் எல்லாம் போயிட்டுட்டோம்.
குளங்கட்டை ஆக்கிரமிட்டான். ம்
ம் அப்போ எவ்வளோ ஆழமாக இருக்கிறீங்களே இங்கே பிறந்ததுலேருந்து ஜான்?
ஓ
ஆ அப்போ வெளி உலகத்தை பார்க்கல.
ஐம்பத்தெட்டு வயது இப்போ.
ஐம்பத்தெட்டு வயசு, நல்லா ஸ்லீமாக இருக்கிறீங்க. என்ன சாப்பிடுவீங்க விடியல இந்த மத்தியானம் எல்லாம் என்ன என்ன சாப்பிடுவீங்க? சோறு தான் மூணு வேலை. நாங்கள் என்னத்தை சாப்பிட்டாலும் உடம்பு வைக்குது, வருத்தங்கள் வருது. என்ன செய்யலாம்?
வருத்தம் கூட வருத்தம் கூட அனுப்ப
நடந்து தெரியணும் வேணாம் ஏழுமானவர். ஆ அதான் உங்களுக்கு வருத்தம் இருக்கா இல்லையே?
என்ன?
ஆ அப்போ எல்லாருக்கும் வருத்தம். அப்போ நாங்களும் ஒரு கொஞ்ச காலம் இருந்துட்டு செத்துருவோம்.
ஓ
சரி, நாங்கள் இந்த இடத்துல பா காட்டுறேன், இன்னும் மகளை காட்டல யூடியூப்பில்.
ஆ சரி சரி.
ம் சரி, நன்றியா. ம் ம் நாங்கள் வவுனியா.
எவ்வளோ நீங்கள்?
கதையில் வித்தியாசம் தெரியுதா? ம் சரி சரி. இப்போ நான் சொன்ன இடம் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கிருந்து வந்து நாங்கள் இது ஒரு பண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பங்களான்னு சொன்னார் ஐயா. இப்போ நாங்கள் கழிச்சதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி அதில் கோயில் இருக்குது. இந்த வியூ வந்து உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த இடத்துக்கு எவ்வளோ மார்க்ஸ் போடுவீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல தான் ரவுண்ட் ஷர்ட்டும் எடுக்க போகிறோம். ஏன்னா பேட்டரியில் சார்ஜ் இல்லை, எனக்கு சொல்லலை எப்படியான ஒரு இடத்துக்கு வேறு என்ன மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட துண்டு மட்டும் தான் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாடா ரவுண்ட் ஷர்ட் எடுத்து நாங்கள். அதுவும் வந்து நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தி நாலு அந்த டைம் தான் எடுத்து நாங்கள். அதால் கொஞ்சம் இருட்டுப்பட்டுட்டு சூரியன் மறையிற டைமில் எடுத்ததுனால இன்னும் நல்லா இருக்கும். ஆனாலும் வந்து இப்போ திருப்பி நாங்கள் இதிலிருந்து அந்த குளத்தடி, அதாவது பண்டடிக்கு நாங்கள் போக போகிறோம். கலிங்க வார இடத்தடிக்கு. என்னடா அங்கே வந்து சமைச்சிட்டு நம்ம அதால் சாப்பிட்றதுக்கு போகிறோம். அதாவது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு ஸ்டைலில் புட்டு, சொதி, மற்றது பாபிக்யூ எல்லாம் செய்திருக்கணும் போல இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் போய் பார்ப்போம். சாப்பிட்டு என்ன ரிவ்யூ சொல்கிறது எல்லாமே நல்லா தானே இருக்குது மட்டக்களப்பு பொறுத்த மட்டும். இப்போ எங்களை விட்டுட்டு இதில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன அடையாளங்கள் இருக்குது. இதெல்லாமே இந்த ஜானை அப்படி காலால் அப்படி ஏற்று அந்த காயங்கள் தான். எங்களை விட்டுட்டு சாப்பிட்ட யூடியூபர்ஸ். சரி, எனக்கு சந்தோஷம் இந்த ஃபுட் ரிவ்யூக்குள்ள நான் இன்வால்வ் ஆகாது. ஏன்னா எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, வரவும் வராது. எங்களை விட்டுட்டு சாப்பிட்ட யூடியூபர்ஸ்.
பார்த்தீங்கன்னா
அண்ணே உங்களுக்காக ரோட் ஷோட் எடுக்க போனால் இப்படி செஞ்சுட்டீங்களா?
எங்களை விட்டுட்டு வந்து போனவர் இப்போ வந்து சொல்றாரு தன்னை விட்டுட்டு சாப்பிடு.
எங்கே போனாங்களே உங்களை விட்டுட்டு இந்த துண்டுக்குள்ள? சரி சரி சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிடுவோம். சரி, எங்களுக்காக நாங்கள் கேட்டதுக்காக வந்து சொதி, அதாவது மட்டக்களப்பு சொதி, சுங்க மீன் சொதியா?
என்ன பிரச்சனைண்டா, இது ஜசி எண்ணெய்க்காகத்தான் இந்த சொதி வச்சது.
ஆ ஆ சொதி வச்சது.
நேற்று அவர் கேட்டவர்.
ஆ கழுத்து மீன் சொதி.
எங்களுக்கும் ஆசை, எங்களுக்கு நாங்களும் அந்த அளவுக்கு சாப்பிட இல்லை.
ஆ சரி, அதோட வந்து இதில் புட்டு, இது எங்கள் இடங்களில் அவிக்கிற மாதிரி புட்டு இல்லை.
நல்லா இருக்கு.
நார்மலாக நீத்திப்பட்டியில் வைக்க மாட்டினோம், அதே மாதிரி குத்த மாட்டினோம். நார்மலாக அவிக்கிறது ஒரு குழலில் வச்சு அவிக்கிறது. அங்கால வந்து பாபிக்யூ அண்ணா வந்து ஸ்பெஷலாக செய்து தந்தவர். அதே மாதிரி அம்மா வந்து சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குது சாப்பாடு? சும்மா போய் சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு என்ன. ம் இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையை உடைச்சிரும்.
பொய் சொல்லி சொன்னா அவர் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவார் தானே.
இதோட முடிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க.
ஆறு தாராளமாக சாப்பிடுங்க. இப்போ என்ன சம்பவம், நான் போட்டுட்டு வந்துட்டேன். ரெண்டாவது தடவை ஆள் நடக்குது சாப்பாடு. என்ன கேட்டேன், நல்லபடி
நல்ல புட்டி. அதை விட அங்கால சாப்பாடு நடக்குது, நாங்கள் இங்கால இந்த இயற்கையை பார்த்து அனுபவித்து சாப்பிட்றோம்.
குளத்தை பார்த்து கொண்டு சாப்பிட்றோம். இந்த பாபிக்யூ நல்லா இருக்குன்னு சொன்னவர். ம் வேறு இந்த ஃப்ளேவர் ஏதோ போட்டிருக்கீங்களா?
சூப்பராக இருக்குது. இல்லை இது தூளும் வேறு என்ன தூள்.
சூப்பராக இருக்கும். ம் இல்லை ப்ரோ, கிண்ணியா பொறுத்தமல்ல வித்தியாசமான ஃப்ளேவர் போட்டுக்கணும். பாபிக்யூ அவையில் அரைச்சி தக்காளி எல்லாம் போட்டு எல்லாம் செய்யணும், நல்லா இருக்கும்.
ஆ
இந்த சொதிக்காகவே இந்த மட்டக்களப்பு வரலாம். என்ன ப்ரோ, நல்ல சொதி உண்மையில.
நல்ல சொதி என்ன
இந்த சொதிக்குன்னா அடிமை, அதனால தான் வேலை கேட்டு இந்த சமைச்ச வேல். அதோட மீன் குழம்பும் எனக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
என்ன.
பார்த்தீங்கன்னா சொதி வே சொதி சாப்பிட மாட்டேன். ஆனால் இங்கே வந்தால் சொதி தான் எனக்கு பிடிச்ச விஷயமா இருக்குது. நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு பாப்போம், என்ன சாப்பிட்டு வரோம். சரி, இப்போ சமைச்சு சாப்பிட்டுலாம் முடிஞ்சு அதோட இருட்டம் பட்டுட்டு இதுக்குள்ள பிறகு ஜான பிரச்சனை வந்துடும் அப்படின்றது ஐயா சொன்னவர். ரெண்டாலும் இஞ்சால பக்கம் வரும் அப்படின்னு சொல்லினோம். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த இயற்கை காட்சியை பார்த்தபடியே வீடியோ ஏதாவது காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.